கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே உங்களை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்குமாய் தேவன் சொல்லுகிற ஒரு வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62வது அதிகாரம் 8வது வசனம். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அதிகமான நேரத்தில் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு ஆசீர்வாதம். நம்ம சம்பாதிக்கக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், நமக்கு வருகிற வருமானமானது நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நமக்கு அடுத்த கட்ட நிலைமையில நம்மை கொண்டு வரும்படியாக தேவன் கொடுக்கிற ஒன்று. ஆனா நிறைய நேரங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா, நாம சம்பாதிக்கிற நம்முடைய வருமானங்கள் எல்லாமே நம்ம அனுபவிக்கிறோமோ இல்லையோ, ஆனா கைக்கு வருவதும் தெரியாது, அது வெளியில போவதும் தெரியாது. சம்பாதித்து வருமானம் வரும், ஆனா அதை நம்ம அனுபவிக்க முடியாது. ஒன்று வியாதியினால எங்க போகும்னே தெரியாது, டாக்டர் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை வேற ஏதாவது ஒரு சூழ்நிலைகள், ஒரு பிரச்சனைகள் வந்து வீணான செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இப்படிப்பட்ட மாதிரி ஒரு போராட்டத்தின் மத்தியில் ஒருவேளை நீங்க கடந்து போவீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு தான் இந்த வார்த்தையை பேச விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம சம்பாதிக்கிற ஆசீர்வாதங்களா இருக்கட்டும், நம்ம சேர்த்து வைத்திருக்கிற காரியங்களாக இருக்கட்டும், நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் அது கொடுக்கப்பட வேண்டிய ஒரு ஆசீர்வாதம். அதை சத்துருவானவன் திருடுகிறதற்கு பயங்கரமாய் போராடுவான். அநேக நேரங்களில் உங்க குடும்பங்களை நீங்களே இதை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கலாம். சம்பாத்தியது வருமானம் வருது, ஆனா வருமானம் வரும்போது அந்த ஆசீர்வாதம் எங்களுடைய குடும்பத்துல தங்க மாட்டேங்குது. அது அநேகமான நேரங்கள்ல வெளியில தான் போயிருது. ஒண்ணு வியாதினால போகிறது, வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அதுல நம்ம செலவு பண்ற மாதிரி ஆகிறது. கையில கொஞ்சம் கூட பணம் நிற்க முடியாத ஒரு நிலைமை. அல்லது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம் எங்களுக்கு சொந்தமான ஒரு இடமா இருக்கட்டும், ஆனா அது நாங்க அனுபவிக்க முடியாம எங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் இன்னைக்கு வேற யாரோ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு வர வேண்டிய நன்மை ஆனா வேற ஒருத்தர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எங்களுடைய குடும்பங்களிலே தங்க மாட்டேங்குது.
ஆண்டவர் எவ்வளவோ காரியங்களை கொடுக்கிறாரு, வருமானம் வருது, தினந்தோறும் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ காரியங்கள் இருக்குது. ஆனா அது வீட்டுல தங்குகிற ஒரு நிலைமை இல்லை. ஏதாவது ஒரு வகையில அந்த பணமானது வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. நாங்க அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல, நானும் என்னுடைய பிள்ளைகள் அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா, இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிற சாபத்தின் கட்டுகள். அந்த சாபத்தின் கட்டுகள் உடையாம நீங்க இந்த ஆசீர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு குடும்பத்துல எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வந்தாலும் சரி, செழுமை வந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல அது முழுவதுமாக நிலைத்திருந்து அதை நீங்க முழுவதுமாக அதை அனுபவிக்க வேண்டுமானால் குடும்பத்துக்குள்ள இருக்கிற அந்த சாபத்தின் கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும். அது உடைக்கப்படாம இருந்தது அப்படின்னா உங்க குடும்பத்துக்குள்ள நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சு நீங்க சம்பாதிச்சாலும் அந்த பணம் உங்க கைக்கு நிற்கவே நிற்காது. அது அநேக இடங்கள் அது எப்படியாவது ஒரு வகையில நீங்க உழைச்சு சம்பாதிப்பீங்க, ஆனா அதை அனுபவிக்கிறது வேற ஆளா இருப்பாங்க. நீங்களும் உங்க பிள்ளைகளும் தினந்தோறும் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைமையாக தான் இருக்கும். அந்த சாபத்தின் கட்டுகள் அது உடைஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த அற்புதத்தை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்க குடும்பத்திலையும் அதே மாதிரி சூழ்நிலைமையில நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? நாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்து சேர்க்கிறோம், எப்படியாவது இந்த பணத்தை சேர்த்து வைத்து அடுத்த கட்ட நிலைமைக்கு நம்ம குடும்பத்தை கொண்டு போயிடணும்னு சொல்லி ஒரு நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையில நீங்க நிக்கிறீங்கன்னா, அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி ஒரு வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால், அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில் நிற்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட இந்த சாபத்தின் கட்டுகளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் உடைக்க போகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நமக்கு நடக்கிற அநேக தேவ பிள்ளைகள் சந்திக்கிற ஒரு பெரிய போராட்டம் என்ன அப்படின்னா, நமக்கு வருகிற வருமானம் நம்ம அனுபவிக்கிறது கிடையாது, மற்றவங்களுக்கு தான் போகுது. ஒன்று வியாதியில போகுது, அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதுல போயிருது அப்படின்னு சொல்லி போராடி கொண்டு இருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட வேதனையோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவரே இதுக்கு என்ன வழின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட கஷ்டத்தோடு நிற்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். அந்த சாபத்தின் கட்டுகளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் உடைக்க போகிறார். அதற்காக தேவன் உங்களுடைய முற்பிதாக்களுடைய சாபமா இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு காரியங்கள், ஒரு தீட்டும் அருவருப்புமான ஏதாவது ஒன்று உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள உங்களுடைய வீடுகளுக்குள்ள இருக்குமானால் ஆண்டவருடைய அந்த இடத்துக்குள்ள ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது, அந்த இடத்துக்குள்ள தேவன் நன்மையை கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சில காரியங்கள் உங்களுக்குள்ளாக இருக்குமானால் அதை உங்களை விட்டு அப்புறப்படுத்த வேண்டியது மிகவும் முக்கியமான ஒன்று. அது நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணும். தேவனால் முழுவதுமாக அந்த இடத்துக்குள்ள கிரியை செய்ய முடியாதபடிக்கு தேவன் கொண்டு வருகிற ஆசீர்வாதத்தையும் அதை தடை பண்ணும். அதனாலதான் நாங்கள் நிறைய இடங்கள்ல போகும்போது ஒரு சில காரியங்கள், ஒரு தீட்டும் அருவருப்புமான ஒன்று உங்களுடைய குடும்பத்துக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள இருக்குமானால் அதை அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லுவோம் அநேக இடங்கள்ல. ஏன்னா அந்த சாபம் தீடான ஒன்று உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்குமானால் அது உங்க குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது, அது நன்மையை கொண்டு வர முடியாது. நீங்க எவ்வளவுதான் உழைச்சி நீங்க போராடினாலும் சரி, அந்த பிரயாசத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாதபடிக்கு தடை பண்ணும். இந்த நாளிலே அந்த சாபத்தின் கட்டுகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில உடைக்க விரும்புகிறார். அதை உடைக்கப்படும் போது இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இனி நான் உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். என்ன சாபத்தின் கட்டுகள் உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கு, என்ன பாவ கட்டுகள் உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கு, இன்றைக்கு ஆண்டவர் அதை உடைக்க போகிறார். கர்த்தருடைய வல்லமை உங்க குடும்பத்தை நிரப்ப போகிறது. அதே போல ஒரு சில தீட்டும் அருவருப்புமான சில சாபத்தீடான பொருட்கள் உங்களுடைய வீடுகளுக்குள்ள இருக்குமானால் அவைகளை அப்புறப்படுத்த ஆயத்தமாகுங்கள். ஆண்டவர் உங்களை உணர்த்துவார். ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஏன் ஆண்டவரை இப்படிப்பட்ட ஒரு நன்மை நடக்க மாட்டேங்குதுன்றீங்களா? அப்படிப்பட்ட கவலையோடு நிற்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி அந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்க குடும்பத்தில் நடக்காது. அந்த சாப கட்டுகளை, அந்த சாபத்தினுடைய வேரை கர்த்தர் பிடுங்கி எறிய விரும்புகிறார். அதற்கு நீங்க சில காரியங்களை செய்யணும்ன்றது கர்த்தருடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு நீங்க அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உங்க பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுப்பார். உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடையதாகவே இருக்கும். அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அதை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில நின்னீங்கன்னா இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு நான் சம்பாதிக்கிற ஆசீர்வாதம் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் அது செழுமையை கொடுக்கிறதா இருக்கணும். அது என்ன சாபத்தீடா இருக்குதோ, என்ன சாப கட்டுகளா இருக்குதோ, இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? அதை என்னை விட்டு நான் அப்புறப்படுத்துகிறேன். ஏதாவது பாவங்கள் தடையா இருக்குமானா அதை என்னை விட்டு நான் அப்புறப்படுத்துகிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறீங்கன்னா இன்றைக்கு அது என்ன உங்க குடும்பத்துக்குள்ள வருவதற்கு தடையாக இருக்குது, உங்க வீட்டுக்குள்ள அந்த ஆசீர்வாதம் தங்க முடியாதபடிக்கு என்ன தடையா இருக்குதோ அதை தேவன் உடைக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஆனா நீங்க அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதை தான் தேவன் எதிர்பார்ப்பார். அப்படி நீங்க விட்டு கொடுப்பீங்கன்னா, ஆண்டவரே என்ன காரியம் தடையா இருக்கு, எங்களுடைய முற்பிதாக்களினுடைய சாபமா, இல்ல வேற ஏதாவது காரியங்கள் தடையாக இருக்கிறதா, என்ன காரியம் தடையா இருக்குதுன்னு சொல்லி உங்க குடும்பத்தினுடைய காரியங்களை ஒரு விஷயம் நீங்க ஆராய்ந்து பார்த்து கொஞ்சம் அதை நிதானித்து நீங்கள் செய்வீர்களானால் எத்தனை ஆசீர்வாதங்களோ, நீங்க பிரயாசப்பட்டு உடம்பு உழைச்சி நீங்க சம்பாதிக்கிற அத்தனை பணமும் அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு தங்கும். உங்களுக்கு நீங்க வாங்கி வைக்கக்கூடிய சொத்து பத்துக்கள் எல்லாமே உங்களுடையதா இருக்கும். ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று இந்த நாளிலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? எப்படிப்பட்ட சாப கட்டுகளா இருந்தாலும் சரி, ஆண்டவரே நீங்க அந்த சாப கட்டுகள் நீங்குவதற்காக என்னென்ன தீட்டும் அருவருப்புமான காரியங்கள் இருக்குதோ என்ன முழுவதும் அவங்க பலிபீடத்துல வைக்கிறேன். எதை எங்கள் இடத்தை எல்லைகளை விட்டு நாங்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். சில கிரியைகள் உள்ளே இருக்குமானாக்க தேவனால் அந்த இடத்துல கிரியை செய்ய முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட திட்டமும் தெளிவுமாய் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி கட்டுகள் இருக்குமானா இப்ப ஆண்டவருடைய பாதத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நம்மத்திலே பெரிய காரியங்களை செய்வார். இப்பொழுது நம்ம செபிக்க போகிறோம். தகப்பனே, உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சாப கட்டுகளினால குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதம் தங்காதபடிக்கு எத்தனையோ பேர் போராடி கொண்டிருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்காக உம்முடைய பாதத்திலே நான் வந்து நிற்கிறேன். அவங்க என்ன வேதனையோடு நிற்கிறாங்களோ, உழைத்து சம்பாதிக்கிற பணம் ஒன்றுமே வீட்டுக்குள்ள நிற்க முடியாதபடிக்கு குடும்பத்துல ஒரு வருமானத்துல இல்லாத ஒரு நிலைமை, இவங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷமும் சமாதானமும் நிம்மதியே இல்லாத ஒரு நிலைமையில நின்று கொண்டிருக்கிறாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற சாப கட்டுகள் இப்பொழுது அந்த இடத்தை விட்டு விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால. அது என்னென்ன சாப கட்டுகள் அந்த குடும்பங்களுக்குள்ள காணப்படுகிறதோ அந்த சாபத்தின் கட்டுகள், அந்த சாபத்தினுடைய வேர் அந்த குடும்பத்தை விட்டு பிடுங்கி எறியப்படுவதாக. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இப்பொழுதே அந்த வீட்டுக்குள்ள இறங்குவதாக. என்ன சாபத்தீடான பொருட்கள் அந்த வீடுகளுக்குள்ள இருக்கிறதோ இயேசுவின் நாமத்தினால் அவைகளை அப்புறப்படுத்தி போடுகிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் உங்க பாதத்துல காத்திருக்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் அதை வெளிப்படுத்துவீராக. வெளிப்படுத்தி காண்பித்து இவைகளை இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்துகிற பொழுது அந்த குடும்பத்தில் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கொடுத்து அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த சாப கட்டுகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால. உம்முடைய பிள்ளைகள் செபிக்கிற பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்பொழுதே நான் கல்வாரி ரத்தத்தை தெளிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே அந்த சாப கட்டுகள் முறிவதாக, அந்த வல்லமைகள் அற்று போவதாக, சகலவித சத்துருக்களின் வல்லமைகளும் அற்று போவதாக. இப்பொழுதே ஒரு விடுதலை இறங்கட்டும். இந்த பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் அனைத்தும் அவர்களுடைய ஆசீர்வாதமாகவே இருக்கட்டும். தடைகள் மாறட்டும் ஐயா. எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் உடைத்து போடும்படி நான் செபிக்கிறேன். உங்க கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். நீர் வாக்கு பண்ணினதின்படியே உன் ஆகாரத்தை சத்துருக்களுக்கு கொடேன் என்ற வாக்குத்தத்தத்தை உம்முடைய பிள்ளைகள் உரித்தாக்கி கொள்ளட்டும் ஆண்டவரே. அவர்கள் பிரயாசத்தினாலாகிய திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதில்லைன்னு சொல்லி வாக்கு பண்ணீங்களே, அந்த வாக்குத்தத்தம் உங்க பிள்ளைங்களுக்கு சொந்தமாகட்டும். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.